கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? மத்தேயு பத்தாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்னாவது வசனம், பயப்படாதீர்கள், அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை ஏசப்பா என்ன சொல்றா தெரியுமா? பயப்படாதீங்க. பயந்து போயிருக்கீங்களா? பயப்படாதீங்க. அடைக்கலான் குருவிகளை பார்த்து நீங்க விசேஷித்தவங்க. நீங்க என்னால உண்டாக்கப்பட்ட ஜனம், என்னால சிருஷ்டிக்கப்பட்ட ஜனம் இல்ல. என்னால என் ரத்தத்தினால என் ரத்தத்தை நான் உங்களுக்காக சிந்திருக்கிறேன். ஏன் ஜனம் பயப்படக்கூடாது? அதனால நீங்க குருவிகளை பார்க்கல விசேஷித்தவங்களா இருக்கீங்க. உங்க மேல தேவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு, ஒரு தரிசனத்தை வச்சிருக்கிறாரு, அதை நிறைவேற்றுவார். அதனால எதையோ குறிச்சு பயந்து போய் கலங்கி போய் சோர்ந்து போயிருக்கீங்களா தேவ பிள்ளைகளை? ஏசப்பா சொல்றா, பயப்படாதீங்க. அடைக்கலான் குருவிகளை பார்க்கல நீங்க விசேஷித்தவங்க. அதனால நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, தேவனுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவங்க, ஆசாரியர்களா லேவியராய் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரு. அன்று உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறிச்சும் பயப்படாதீங்க. அன்று உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.